Bharatiya Janata கட்சியின் மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு அது ஒரு சொந்த ஊரு. Karur நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில தான் கடந்த முறை அவர் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். இந்த முறை Karur நாடாளுமன்ற தொகுதியில சொந்த தொகுதியில போட்டியிடாம அவர் கோயம் கோயம்புத்தூருக்கு போயிருக்காரு. அதுவே வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து என்ன மாதிரியான மோசமான சூழல்ல தமிழ்நாட்டுல இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் செய்யப்படாத பணிகள் இரண்டரை ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கு. இந்திய அளவில் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் இந்திய ஒற்றுமை நடைப்பயணம் வந்து தமிழ்நாட்டில தான் தொடங்குச்சு. அது ஒரு மகத்தான வெற்றி அடைந்தது. இந்தியா முழுக்கது பார்க்கிறோம். ஸோ இந்தியா முழுவதும் நரேந்திர மோடி அரசுக்கு எதிரான அலை வீசுகிறது. இங்க அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணி இல்லைன்னு சொன்னா கூட Karurல நான் பாக்குறேன் ஒரு மறைமுகமாக அந்த கூட்டணி இருக்க தான் செய்யுது. ஆஹ் அதிமுக வந்து பத்தாண்டு காலம் பாஜக செய்த சீரழிவுகளை எல்லாம் தமிழகத்தில் வந்து ஒரு ரெட் கார்பெட் போட்டு அவங்க வரவேற்றிருக்காங்க. அதற்குரிய விளைவுகளையும் இந்த தேர்தலில் அவங்க பார்ப்பாங்க. Karur ஐ பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு அது ஒரு சொந்த ஊரு. Karur நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில தான் கடந்த முறை அவர் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். இந்த முறை Karur நாடாளுமன்ற தொகுதியில சொந்த தொகுதியில போட்டியிடாம அவர் கோயம் கோயம்புத்தூருக்கு போயிருக்காரு. அதுவே வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து என்ன மாதிரியான மோசமான சூழல்ல தமிழ்நாட்டுல இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. Karur நாடாளுமன்ற தொகுதியில நாங்கள் கூட்டணி எவ்வளவு வலுவான ஒரு நிலையில நாங்க இருக்கிறோங்கிறதையும் அது காட்டுதுன்னு நினைக்கிறேன். நன்றி.